இது கொய்யா பழ சீசன். கொய்யாவை கடித்து தின்னா பலன் அதிகம் பையா என சொல்லி வைத்தனர் நம் முன்னோர். ஏழைகளின் ஆப்பிள் என சொல்லப்படும் கொய்யாவில் உள்ள சத்துக்கள் பற்றி திண்டுக்கல்லை சேர்ந்த இயற்கை மற்றும் யோகா மருத்துவரான ஷர்மிளா பாலகுரு விளக்கமாக சொல்கிறார். உள்ளூரில் விளையும் பழங்களை சாப்பிடுவது கௌரவ குறைச்சல் என்று நினைத்து ஒதுக்கி விடுகிறோம். உண்மையில் அனைத்து விதமான சமசீர் சத்துக்களும் நம்ம ஊர் பழங்களில் உள்ளன. சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்தில் கொழுப்பு அளவு அதிகரிப்பு ஆகிய இந்த மூன்றும் தான் இன்றைக்கு இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகள். இந்த மூன்றுக்குமான அருமருந்து கொய்யா பழம்தான். சர்க்கரை நோயாளிகள் கொய்யாவை சாப்பிடக்கூடாது என்பார்கள். இது தவறான கருத்து. கனிந்த பழமாக சாப்பிடாமல் அரைப்பழமாக சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொய்யாவுக்கு உண்டு. உயர் ரத்த அழுத்தம், இதய படபடப்பு ஆகியவற்றையும் குறைக்கும். இன்றைக்கு இந்திய பெண்கள், குழந்தைகள் மத்தியில் இரத்த சோகை பெருமளவில் உள்ளது. இரத்த சோகையை போக்கும் சக்தி கொய்யாவில் உள்ளது. கண்ட உணவை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து வைத்திருக்கிறோம். இதனால் ஏற்படும் செரிமான குறைபாட்டை போக்க கொய்யா பழம் சாப்பிடலாம். ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது என்பார்கள். ஆனால் அதைவிட மூன்று மடங்கு அதிகமாக கொய்யாவில் வைட்டமின் சி இருக்கிறது. இதே போல கால்சியம் உள்ளிட்ட தாது பொருட்களும் மிக அதிக அளவில் உள்ளன. இதனால் குழந்தைகள் தினமும் கொய்யாவை சாப்பிட்டு வந்தால் அவர்கள் எலும்பு மற்றும் பற்கள் பலமடையும். வாழைப்பழத்தில் இருப்பதை விட பொட்டாசியம் சத்து கொய்யாவில் கூடுதலாக உள்ளது. உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்றி செல்களை புதுப்பிக்கும் திறன் கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட் ஆப்பிள், மாதுளை, வாழைப்பழம், திராட்சை அனைத்தையும் விட கொய்யாவில் அதிகமாக இருக்கிறது என்று ஆராய்ச்சி முடிவுகள் சொல்கின்றன. தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும், மலச்சிக்கலை நீக்கும், கல்லீரலை பலமாக்கும், புற்றுநோயாளிகளுக்கும் மிகவும் நல்லது. வாய்ப்புண், வயிற்றுப்புண் உள்ளவர்கள் கொய்யா மரத்தின் கொழுந்தை தினமும் மென்று விழுங்கினாலே கைமேல் பலன் கிடைக்கும். இப்படி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை தந்து ஆரோக்கியத்தை காக்கும் கொய்யா பழத்தை பழங்களின் சூப்பர் ஸ்டார் என்கிறார்கள். விலை குறைவாகவும் சத்துக்களின் பெட்டகமாகவும் இருக்கிற கொய்யாவை அனைவரும் சாப்பிட பழகிக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுடசுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.